எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய குண்டலினி சக்தியை ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி என்றதை பற்றி இந்த வகையில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ரசமணி இருந்தால் மட்டும்தான் குண்டலினிங்கிற ஒரு சக்தியை வந்து ஆக்டிவேஷன் ஆகும். சும்மா நீங்கள் தியானம் பண்ணுறோம், மூச்சு பயிற்சி பண்ணுற மூலியமாக, தியானத்தின் மூலியமாக வந்து குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேட்டே ஆகாது. இதை தான் வந்து கொங்கணர் சித்தர் வந்து சொல்கிறாரு. வேணா நீங்கள் காசு கொடுத்து யார்கிட்ட கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, குண்டலினி சக்திங்கிற ஒன்று வந்து ஆக்டிவேஷனே ஆகாது. ஸோ முழுமையாக நீங்கள் குண்டலினி சக்தியை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரிஜினலாக ஒரு ரசமணியை வாங்கிட்டு ஒரு பட்டு துணியில் வச்சுட்டு, அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய உடம்பை வந்து சுத்தப்படுத்த வேண்டும், காயகல்பம் சாப்பிட வேண்டும். ஸோ காயகல்பத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்க மலத்தை கலட்ட வேண்டும், அடுத்து வந்து உப்பை கலட்ட வேண்டும், அடுத்து புளியை கலட்ட வேண்டும். ஸோ இது கலட்டி இருந்தால் மட்டும்தான் உங்கள் உடம்பு வந்து அந்த குண்டலினி சக்தியை ஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு பக்குவ நிலைக்கு அடையும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுறோம், பத்து நிமிஷம் தியானம் பண்ணோம்னா உங்களுடைய குண்டலினி சக்தி மேலே ஏறும், இந்த இடத்துல போயிட்டு திரும்ப சரஸ்கரம் மூலியமாக கீழே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஆனால் அதன் மூலமாலாம் உங்களுடைய குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகாது. சரி, ரைட்டு. எப்படி ஒரிஜினலாக நம்ம வந்து ப்ரூஃபாக வந்து குண்டலினி சக்தி ஆக்டிவேஷன் பண்ணோம்னா, ஒரிஜினலாக ஒரு ரசமணியை வாங்கி வச்சு பட்டு துணியில் வச்சுட்டு இந்த காயகல்பம் எல்லாமே பண்ணி முடித்த பிறகு தான் குண்டலினி சக்தியை ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அஷ்டமா சக்திகளை செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு வர முடியும்னு வந்து கொங்கணர் வாத காவியம் வந்து கூறுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா நார்மலாலாம் பண்ணீங்கன்னா வந்து ஆக்டிவேஷன் ஆகாது. அப்படி யாராவது ஆக்டிவேஷன் ஆயிருக்குன்னாக்கா நீங்கள் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ ப்ரூஃபாக உண்மையாக ஃபோ ஒரிஜினலாக ஆக்டிவேஷன் பண்ணனாக்கா ரசமணியால் மட்டும்தான் அதனுடைய எஃபெக்ட் பவர் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெட்டல்களுடைய பவர், ஒரு அந்த மெட்டலினுடைய சாராம்சம் மூலமாக விந்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதரசங்கிறது வந்து சிவன் சொத்துன்னு வந்து சொல்லுவாங்க. அதனுடைய எஃபெக்ட் கூட ஒன்றா அவங்களுடைய மன ரீதியாக தொடர்பு கொள்ளையில் அந்த குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகி மேலே போயிடும். அப்போ தான் உங்களுடைய குண்டலினி சக்தி மூலியமாக ஒரிஜினலாகவே உங்களுடைய ஆயிரத்தி ஐநூறு சதவீதத்துக்கு மேலே உங்களுடைய குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஸோ சும்மாலாம் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா என்றைக்குமே ஆக்டிவேஷன் ஆகாதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குண்டலினி சக்தி வந்து ஆக்டிவேஷன் ஆகி.